ஸ்கிரிப்ட் எடுத்து படிக்கும்போது என்ன யோசிக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா கேரக்டரா பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்ல நான் என்னவா இருக்கேனோ, நான் எதெல்லாம் நம்பேனோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டா இருக்கு இந்த character.
We've seen him work all these years. அவருடைய முதல் படத்துல இருந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல நம்பிக்கையும் ஒரு நம்ம கிட்ட இருந்து ஒரு நல்ல ஒரு லவ் ஏர்ன் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். And I've heard a lot of stories about him and I've personally seen him work also. ஒரு சீனுக்கு எவ்வளோ எஃபர்ட் போட்டு தன்னுடைய பார்ட்ல இருந்து எவ்வளோ என்ஹான்ஸ் பண்ண முடியுமோ அது அவ்வளோ அழகான ஒரு எஃபர்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு dedication is always there. Young bachelor with a lot of girl fans, of course. Yeah, everybody will agree with me. And இந்த ட்ரெய்லர் பார்க்குறப்பவும் தெரியுது, மூணு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸையுமே எவ்வளோ அழகா வேரியேஷன்ஸ் காமிக்க முடியுதோ அது ரொம்ப ஃபுல்லஸ்டாக பண்ணியிருந்தார், ரொம்ப கன்வின்சிங்காக பண்ணியிருந்தாரு. So I think he's got a lot of potential. இன்னும் நம்ம நிறைய நான் பார்க்காத நிறைய விஷயங்கள் இன்னும் உள்ள இருக்கு. He's got a lot of இன்னும் journey to continue also. Thank you so much for choosing good scripts. All the very best. Please come. ஒரு சில வார்த்தைகள் நீங்க ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறோம்.
இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் இந்த தருணத்தில் எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வரும்போது இந்த படத்தை பற்றி என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். பேசுறதுக்கு அவ்வளோ இருக்கு, ஆனாலும் நிறைய விஷயம் சொல்லலாமா வேணாமாங்கிறதும் தெரியல. So I start with the captain of the ship, Karthik Naren. Karthik வந்துட்டு அவரோட துருவங்கள் 16 நான் பார்த்தேன். அப்பயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம். அந்த டைம்லேருந்தே சரி இவரோட ஒரு படம் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருந்தது. பட் எப்படி அமையும் அப்படின்னு சொல்லி தெரியல. சரி எந்த டைம்ல அமையும் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துகிட்டே இருந்தது. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு film maker, more than that ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மைண்ட். அவரோட தாட் ப்ராசஸ், ஒரு சீன் அப்ரோச் பண்ணுற விதம் எல்லாமே புதுசாக இருந்தது. அப்போது அந்த டைமில் நிறங்கள் மூன்று அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்து சொன்னார் கார்த்திக் நரேன் சார். இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி. ஸ்கிரிப்ட் எடுத்து படிக்கும்போது என்ன யோசிக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா கேரக்டராக பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்ல நான் என்னவா இருக்கேனோ, நான் எதெல்லாம் நம்பேனோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டா இருக்கு இந்த கேரக்டர். ஸோ ஒரு பயம் கலந்த ஒரு சந்தோஷத்துல தான் இதுக்கு வந்துட்டு ரொம்ப யோசிச்சு தான் இதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அண்ட் நிறைய டவுட்ஸ் இருந்தது. நான் கேட்டுட்டே இருந்தேன் கார்த்திக்கிட்ட, இந்த மாதிரி இது ஒர்க் அவுட் ஆகுமா Karthik, at any given point இது வந்து தப்பாக போயிடாது அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தேன். அந்த கான்ஃபிடன்ஸ் அவர் தந்தார். ஸோ முழுக்க முழுக்க அவர் மேலே இருந்த நம்பிக்கையில தான் நான் நிறங்கள் மூன்றே ஒத்துக்கினேன். அண்ட் நிறங்கள் மூன்றை பொறுத்த வரைக்கும் it's a very very interesting film அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க நாங்கள் ஒரு வித்தியாசமான படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி. பட் உண்மையிலே நிறங்கள் மூன்றை பார்க்கும்போது தான் எனக்கும் புரிஞ்சுது இது உண்மையிலே ஒரு வித்தியாசமான படம். ஏன்னா எந்த ஜானர்லையும் இதை வந்துட்டு நம்ம போட முடியாது. அண்ட் நீங்கள் வந்து இந்த படம் வந்து நீங்கள் பார்க்கும்போதே சரி ஒரு ஓப்பன் மைண்டோட வந்து பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். Because it's that kind of a film.
மற்றபடி வந்துட்டு with the cast and crew வந்து it was a great honour to work with Sarath sir. சின்ன வயசுலேருந்து எனக்கு அவரை தெரியும். பட் நானும் அவரும் ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸே ஷேர் பண்ணல. இதுதான் மொதல் தடவை. அது ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து ஒரே ஒரு நாள் தான் பண்ணோம். அண்ட் rahuman சாரோட காம்பினேஷன் இருந்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இங்கே தான் பார்க்குறேன் அவர் rahuman sir. So huge fan of your work sir, of course. And மற்றபடி துஷ்யந்த் ஆகட்டும் ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு, அபிராமி ஆகட்டும் ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க. அண்ட் ஒரு ஒவ்வொரு படமும் அப்ரோச் பண்ணும்போது நம்ம யோசிப்போம் இல்லைங்களா, இந்த மாதிரி இந்த படத்தை இப்படி ஒரு அப்ரோச்சில் போகலாம், இல்லை அப்படி ஒரு அப்ரோச்சில் போகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய டேரக்டர்ஸோட டிஸ்கஸ் பண்ணோம் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி. பட் இந்த படம் பண்ணும்போது என்ன டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னே தெரில. நீங்கள் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஒரு சீனில் ரோல் பண்ணுற மாதிரி நான் என்ன சொல்ல முடியும், சர்க்கிள் விடுவேன் வாயில் அப்படின்னு நான் சொல்ல முடியும் அவங்க கிட்ட. ஸோ என்ன சொல்றதுன்னே தெரியல. பட் ரொம்ப பயத்தோடு தான் போனேன். பட் கார்த்திக் இருந்த ஒரு கன்விக்ஷன்ல சொல்லுவாங்க இல்லைங்களா, அவருக்கு இருந்த கான்ஃபிடன்ஸ்ல you can ride upon their confidence அப்படின்னு சொல்லி அந்த கான்ஃபிடன்ஸ்ல தான் நான் போயிட்டேன். Every day was a new experience எனக்கு. அண்ட் எவ்ரிடே வந்துட்டு பூமாதேவி மேல பாரத்தை போட்டு போற மாதிரி கார்த்திக் மேல பாரத்தை போட்டு இந்த படத்தை நடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி போனது தான். I believe that we made a good film through the end. So and இந்த மாதிரி படத்தை ப்ரொடியூஸ் பண்றது, இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து ஒரு ப்ரொடியூசர் கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்றதே ஒரு பெரிய விஷயம். அந்த விதத்துல வந்துட்டு ஐங்கரன் இந்த படத்தை எடுத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So my first thanks to Karuna sir and Manoj sir for choosing a film like this, and it's a very very different film. அது வந்து நான் 100% உறுதியாக சொல்ல முடியும். அண்ட் இங்கே இருக்கிற டெக்னிக்கல் க்ரூ, நம்ம கேமராமேன் ஆகட்டும், டிஜோ ஆகட்டும், ஜிஎக்ஸ் பிஜாய் சார் ஆகட்டும், unfortunately couldn't be here, but எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஆஸ்பெக்ட்ஸில் வந்து பிரில்லியன்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Especially I believe that editing பற்றி இந்த படம் வந்து எடிட்டிங் வந்து ஒரு புது விதமான ஒரு எடிட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் எடுக்கும்போது ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்தோம். எடுத்து அங்கே வந்து ஒரு சிங்கிள் ஷாட் ஃபைட் சீக்வன்ஸ் எடுக்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டு தான் நான் போய் எடுத்தேன். பட் டப் பண்ணும்போது தான் பார்த்தேன் மொத்த ஃபைட்டும் ரிவர்ஸ்ல போய்கிட்டு இருக்கு. அதுவே எனக்கு புதுசாக இருந்தது. ஸோ நியூ நியூ திங்ஸ் நிறைய இருக்கு இந்த படத்துல. I think theatre ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு ரொம்ப என்ஜாயபிளான ஒரு படமா இருக்கும். அண்ட் இந்த படத்துல நானும் ஒரு பங்கு பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. But one thing I can just tell the people, யார் வந்துட்டு இந்த படத்தை 22ஆம் தேதி வந்து பார்க்கும்போது ஒரு ஓப்பன் மைண்டோட வந்து பாருங்க. அண்ட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்துட்டு ஒரு ட்ரெய்லரை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களோ, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. பட் மற்றபடி it's gonna be a great watch தான் நம்புறேன். ஸோ வர நவம்பர் 22 படம் ரிலீஸ் ஆகுது, மறக்காம தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்க. Thank you so much.
இல்லை, அதுக்கப்புறம் நீங்கள் விளக்கம் கொடுத்துட்டீங்க, thank you. நிறங்கள் மூன்று ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு படம். ஐங்கரன் ஃபிலிம்ஸ் உங்களுக்கு தெரியும். தளபதியிலிருந்து தலை வரைக்கும் மிக பிரம்மாண்டமான படைப்புகளை படைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்தை நடத்துகிற கே கருணாமூர்த்தி எனக்கு வந்து அண்ணா. இப்போ அண்ணா கிட்ட போய் இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு படம் இருக்குது, இதை கார்த்திக் நரேன் டைரக்ட் பண்ணுறாரு, இவங்கெல்லாம் வந்து இந்த படத்தில் இந்த கேரக்டர்ஸாக வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு உடனே, இது நியூ ஏஜுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், கரெக்டாக இருக்கும், old school new age ரெண்டுமே கலந்த ஒரு படம், இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் அமைகிறது வந்து அபூர்வம் அப்படின்னு சொல்லும்போது அப்படியா அப்படின்ட்டு உடனே படத்தை ஓகே பண்ணி இமீடியட்டாக காஸ்ட்டை அப்ரோச் பண்ணி இமீடியட்டாக ஆன் ஃப்ளோர்ஸ் போன படம் தான் இந்த நிறங்கள் மூன்று. ஸோ இந்த படத்தை தயாரித்து கொடுத்ததுக்கு கருணா அண்ணாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி எங்கள் எல்லார் சார்பாகவும் நான் வந்து சொல்லிக்கிறேன். முதல்ல captain of the ship Karthik நரேனை பற்றி பேசுவோம். கார்த்திக் நரேன் வந்து நான் வந்து உள்ள சொல்லிக்கிட்டு இருந்தேன் எப்படின்னா, எல்லாரும் உள்ள ஒரு கொஸ்டின் செஷனில் கேட்டாங்க, என்ன ஏன் இந்த ஹைப்பர் லிங்கை நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறீங்க, துருவங்கள் 16 அதே மாதிரி தானே அப்படின்ட்டு. அதான் நான் சொன்னேன், தோனி வந்து எல்லா கிரவுண்ட்லேயும் நல்லா கிரிக்கெட் ஆடுவார், எல்லா மேட்ச்லேயும் நல்லா ஸ்கோர் பண்ணுவார். பட் அவருக்குன்னு ஒரு ஃபேவரட் கிரவுண்ட் இருக்கும் இல்லையா, அந்த கிரவுண்ட் வந்து இந்த படம் கார்த்திக் நரேனை பொறுத்த வரைக்கும் he is back to doing what he is best doing it. மற்றது எல்லாத்தையுமே நல்லா பண்ணுவார், இது அதை விட சூப்பராக பண்ணுவார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்த கதையை வச்சு எங்ககிட்ட வந்து கார்த்திக் நரேன் சொல்லும் போது எங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரே கல்ல ரெண்டு மாங்கா, கதையும் சூப்பரா இருக்கு, அது கார்த்திக்கு இருக்கிறதுலே மோஸ்ட் ஃபெமிலியரான, அதாவது இதுல கார்த்திக் அடிச்சா வெறும் 6 4 செஞ்சுரி தான் ஓகே அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருந்துச்சு. We felt very happy. கதையில நாங்கள் எந்த மாற்றங்களும் சொல்லலை, அப்படியே எடுங்க கார்த்திக், ஓகே உங்களுக்கு வர்றது நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அவ்வளோ பிரமாதமா கார்த்திக் எடுத்திருக்காரு. அதாவது இது வந்து ஒரு பதில் உங்களுக்கு சொல்லும் எப்படின்னா, இந்த கோவிடுக்கு அப்புறம் எல்லாரும் படம் பார்க்கறதுடைய அவுட்லுக் மாறிடுச்சு. மலையாளம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஸ்பானிஷ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, கொரியன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து அந்த ட்ரெண்டே இப்போ மாறி போச்சு, எது எடுத்தா எடுபடும் அப்படின்னு ஒரு குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு இல்லையா. கார்த்திக் வந்து இதை வந்து நியூ ஏஜுக்கு நியூ ஏஜ், ஹைப்பர் லிங்க் த்ரில்லருக்கு ஹைப்பர் லிங்க் த்ரில்லர், அதே மாதிரி ஓல்ட் ஸ்கூலுன்னு நீங்க போயிட்டீங்கன்னா உள்ள எக்கச்சக்கமான சென்டிமெண்ட்ஸ், இமோஷன்ஸ், அப்பா பையன், ஹஸ்பண்ட் ஒய்ஃப், லவர்ஸ், ஓகே, இதெல்லாம் இந்த விஷயங்கள் ட்ரெண்ட் எவ்வளவு மாறினாலும் இந்த சென்டிமெண்ட்ஸ் மாறாது இல்லையா. அதையும் உள்ள பியூட்டிஃபுல்லா வச்சு டெக்னிக்கலி அவ்வளவு சவுண்ட். இந்த படத்துடைய technical aspects, DOP, music, editing இதெல்லாம் ரொம்ப பெரிய அளவுல பேசப்படும். அவங்க எல்லாரும் இனிமே போக போக ரொம்ப பெரிய ஆட்களா வருவாங்க இண்டஸ்ட்ரியில, இந்த படத்துல ஒர்க் பண்ணவங்க எல்லாம். அதுக்கு வந்து கார்த்திக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்கு. அவ்வளவு பிரமாதமா கார்த்திக் பண்ணியிருக்காரு. அடுத்தது வந்து படத்தின் நாயகன் atharvaa. அவரை நான் சொன்னேன், ஓகே அவருக்கு நிறைய ரோல்ஸ் பண்ணியிருக்காரு. அவருடைய ஃபேன்ஸ் எப்பவுமே அவர்கிட்ட இன்னும், அதாவது கார்த்திக்குடைய ஃபேன்ஸ் எல்லாம் என்ன கேட்கறாங்கன்னா சோசியல் மீடியால கேட்பாங்க, எங்களுக்கு அந்த மீட்டர்ல எப்போ நீங்க திரும்பி படம் எடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி. atharvaa கிட்ட வந்து வேற ஒரு அந்த பழைய மீட்டர்கள் எதுவும் இல்லாம வேற ஒரு புது மீட்டர் இந்த படத்துல உங்களுக்கு இருக்கும்.
Range of expressions, the way he has portrayed himself, the ease with which he has acted, okay, அது வந்து எங்களுக்கு பார்த்ததுக்கு அப்புறம் கார்த்திக் ஒரு நாள் என்கிட்ட வந்து he told me, okay, இந்த படத்துடைய ஹீரோ பேர் வந்து வெற்றி, எனக்கு வந்து வெற்றியை வேற யாரும் ப்ளே பண்ணியிருந்தா இவ்வளவு சாட்டிஸ்ஃபைடா இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு கார்த்திக் சொன்னாரு. அது வந்து அந்த ஹீரோவுக்கு கிடைச்ச ஏற்கனவே கிடைச்ச வெற்றி அப்படின்னு வச்சுக்குவோம். அடுத்தது வந்து ரெண்டு பேர் இந்த படத்துல. ஒன்னு சரத் அண்ணா, okay, due to unavoidable circumstances he couldn't join us today. அடுத்தது வந்து rahuman சார். rahuman சார் வந்து அவர் வந்து எப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு தனி ரிலேஷன்ஷிப் இருக்கு. நான் எவ்வளவு பேசினாலும் ப்ரொடியூசர் சைடு நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, நானும் கார்த்திக் நரேனும் வேறுன்னு rahuman சார் சொல்லிடுவாரு. ஏன்னா அவங்களுக்கு அப்படி ஒரு relationship. He trust Karthik Naren blindly and Karthik Naren trust Rahman sir blindly. So இது ரொம்ப ஒரு சேலஞ்சிங் ரோல். அந்த சேலஞ்சிங் ரோல்ல எத்தனை சேலஞ்சஸ் இருந்தாலும் கார்த்திக் நீ எடுக்கிற நான் இதை பண்றேன் அப்படின்னு rahuman சார் சொன்னாரு. இதுக்கு நான் விட்னஸ், நான் கூட இருந்தேன் இது நடக்கும்போது. And the product has come out very beautifully. Rahman சாரோட ஆக்டிங் ஸ்கில்ஸ் பத்தி சொல்லவே தேவையில்லை. அவர் வந்து படத்துக்கு வந்து எந்த அளவுக்கு அந்த கேரக்டரை மெருகேற்றி கொடுக்க முடியுமோ, ஓகே, அதை வந்து மோர் தேன் ஆர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பண்ணி கொடுத்தாரு. சரத் அண்ணா அதே மாதிரி இந்த படத்துலையும் வெளியே கேட்டாங்க, நிறைய காப் ரோல்ஸ் வந்திருக்கு. இது காப் ரோல் தான், ஆனா இது வந்து முற்றிலும் ஒரு வித்தியாசப்பட்ட ஒரு ரோல். அந்த காப்புக்கே உரிய அந்த கம்பீரம் plus a lot of emotions, அந்த அடக்கி வாசிக்க வேண்டிய நேரத்தில் அடக்கி வாசிக்கிறது, கொந்தளிக்க வேண்டிய நேரத்தில் கொந்தளிக்கிறது, அதெல்லாம் வந்து சரத்தண்ணா வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு வந்து ஒரு பிஸி ஸ்கெடியூல்ல இவங்க எல்லாம் இருக்கும்போது, சரத்தண்ணா rahuman சார்லாம் இருக்கும்போது அது கரெக்டாக வந்து அதை வந்து கச்சிதமாக அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்து முடிச்சுட்டு போனாங்க. அதுவும் எங்களுக்கு வந்து இந்த படத்துல வந்து ஒரு பெரிய ப்ளஸ். ஒரு பெரிய ஆச்சரியம் எங்க எல்லாருக்கும் இந்த படத்துல வந்து துஷ்யந்த் எவ்வளவு பிரமாதமா நடிச்சிருக்காரு அப்படின்ட்டு. அது எல்லாருமே படத்தை பார்த்த நாங்க எல்லாருமே சொல்லி காட்டுற ஒரு விஷயம். அது மட்டும் இல்ல, முரளி, நரேன் இவங்க எல்லாம் வந்து they've also played important cast. அங்க முன்னாடி அடையாளமே தெரியாம நோபல்னு ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அவர் யாருடைய ஃப்ரெண்டுன்னு நினைச்சேன். அவர் எங்க படத்துல நடிச்சிருக்கிற நோபல் தான். அவரும் பிரமாதமா பண்ணியிருக்காரு. அம்மு அபிராமி, மிரியட் ஆஃப் எக்ஸ்பிரஷன்ஸ், கலகலப்பு, சிரிப்பு, சோகம், கோபம், வருத்தம் எல்லாத்தையும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கொண்டு வந்திருக்கீங்க. உங்களுக்கும் கெரியர்ல இந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு மைல் ஸ்டோனாக இருக்கும்னு நான் நம்புறேன். நிறைய படங்கள் பண்ணியிருக்கீங்க நீங்க எல்லாருமே. நான் என்ன சொல்றதுன்னா, this should be yet another stone, stepping stone in your careers, okay, அப்படின்னு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். டிஜோ டாமி இந்த படத்தோடைய டிஓபி. டிஜோ டாமியை வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டது.